அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய சிந்தனை நமது பாரத தேசத்தில் நடந்த உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாகிய பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகளை பற்றி ஒரு சிந்தனை. என்னுடைய தலைப்பே இந்த வெற்றி என்பது பாஜகவுக்கு அபார வெற்றி என்றுதான் நான் சொல்வேன். என்னடா இது, என்டிஏ கூட்டணி 290 சீட்டு 300 சீட்டுக்கு இடையிலே கிடந்து தள்ளாடி கொண்டிருக்கிறது, இதை அபார வெற்றி என்று சொல்லுகிறார். மோடிஜி வேறு 400 சீட்டு வேண்டும் என்று கேட்டார். ஆனால் இப்பொழுது ஆட்சி அமைப்பதே சிக்கலாக இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. இப்போ போய் நீங்கள் எப்படி இதை அபார வெற்றி என்று சொல்லலாம் என்று கேட்கின்றீர்கள் என்று சொன்னால், கண்டிப்பாக இது அபார வெற்றி. ஏனென்று சொன்னால், தேசத்தையும் தேசத்தினுடைய வளர்ச்சியையும் உலகரங்கில் நமது தேசத்தினுடைய பெருமையை பற்றி மட்டும் சிந்திக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தேசத்துக்கான நன்மைக்கான பல விஷயங்களை செய்துவிட்டு அதற்கு பிறகு தேர்தலை சந்திக்கும் பொழுது அந்த விஷயங்கள் எதிர்கட்சியினரால் தவறாக திசை திருப்பப்பட்டு பரப்பப்பட்ட நிலையிலும், உண்மையிலேயே நான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு 250 சீட்டு கிடைக்கும் என்று தான் எதிர்பார்த்தேன். நானும் போட்டேன், மோடிஜி ஆசைப்பட்டது போல 400 சீட்டு கிடைக்கும் என்றெல்லாம். அதெல்லாம் அரசியல், நாம் ஜெயிப்போம் என்று தான் சொல்லுவோம். ஆனால் கள நிலவரங்களை யோசித்து பார்க்கும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 250 சீட்டு கிடைத்தாலே ஆச்சரியம் என்கின்ற நிலையை தான் நான் இருந்தேன். அது பாரதிய ஜனதா கட்சிக்கே 240 சீட்டுகள் கிடைத்திருக்கின்றது என்று சொன்னால் மிகப்பெரிய வெற்றி. ஏனென்று சொன்னால் இன்றைய நிலையில் நமது தேசத்தினுடைய நிலைமை அப்படி. தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்திலே குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்து பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்து நிறைவேற்றிவிட்டு அதற்கான கடும் எதிர்ப்புகளை பல விதங்களிலே சந்தித்துவிட்டு இந்த தேசத்தினுடைய பெரிய தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய திராணி எந்த கட்சிக்கு இருக்கும்? இந்த குடியுரிமை சட்ட திருத்த மசோதா எதற்காக? இந்த தேசத்தினுடைய வளத்தை சுரண்டுபவர்களிடமிருந்து இந்த தேசத்தை காப்பதற்காக என்கின்ற ஒரு உத்தமமான ஒரு சிந்தனை காரணமாக அவர்கள் அந்த சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு அந்த சூட்டோடு இந்த தேர்தலை சந்தித்தார்கள்.
இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட உடனே அதற்கு எவ்வளவு பெரிய எதிர்ப்பு கிளம்பும், அதை பற்றி ஒன்று அவர்கள் சிந்திக்கவில்லை. என்ன எதிர்ப்பு கிளம்பினாலும் சரி, நமது தேசத்தினுடைய பாதுகாப்பு, தேசத்தினுடைய முன்னேற்றம் தான் நமது லட்சியம் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சியினர் தேசிய ஜனநாயக கூட்டணியாக தேர்தலை சந்தித்த போது இங்கே குதர்க்கத்தை சொல்லி குழப்பம் விளைவித்து மக்களிடையே வீணாக பயத்தை கிளப்பிவிட்டு 2014 ஆண்டுகளுக்கு முன் பாரத தேசத்தில் குடியேறியவர்களுக்கு தான் பிரச்சனை என்று தெளிவாக இருந்தும் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் எல்லாம் விரட்ட போகிறான், விரட்ட போகிறான் என்ற ரீதியில் நாடு முழுக்க சொல்லி குழப்பத்தை உருவாக்கி வைத்த பிறகும் தொடர்ந்த 10 ஆண்டுகள் ஆட்சி நடந்து அதனால் மக்களுக்கு ஒரு மனதிலே ஒரு மந்தம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருந்த பிறகும் இந்த ஒரு சூழலிலே தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி இத்தனை சீட்டு வாங்கியிருக்கின்றது என்று சொன்னால், இத்தனை எதிர்கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து எதிர்த்து நின்று பலவிதமான சலுகைகளை அறிவித்து இலவச பஸ் பாஸு, இலவச பெட்ரோல் விலை குறைவு, டோல் கேட்டு ஃப்ரீ, அது இது, ஒரு குடும்பத்துக்கு ஒரு மகளிருக்கு 1 லட்சம் ரூபாய் என்று எல்லாம் எவ்வளவோ விஷயங்களை சொன்ன பிறகும் தேசிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு சீட்டு பிடித்திருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக இது அந்த கட்சிக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் மோடிஜிக்கும் அது மிகப்பெரிய வெற்றி என்றுதான் நான் சொல்லுவேன். யார் என்ன சொன்னாலும் அதில் விஷயமில்லை. இது என்னுடைய கருத்து. இதில் யாரும் தேவையில்லாமல் பின்னூட்டங்கள் கொண்டு வர வேண்டாம். ஏனென்று சொன்னால் கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இல்லாமல் கிடந்து தத்தளித்த காங்கிரஸ் என்னவெல்லாம் கீழ்த்தரமான வேலைகளை செய்தார்கள், மோடிஜியினுடைய பேச்சுக்களை எந்த விதமாக எல்லாம் திரித்து பேசினார்கள். கடைசியிலே நான் இதை செய்வதெல்லாம் நான் அல்ல, என் மூலமாக கடவுள் செய்ய வைக்கின்றார், சாதாரண ஜனங்கள் தான் எனக்கு உயிருள்ள கடவுள், 2 சைஸு கடவுள் இருக்கின்றார்கள், கண்ணுக்கு தெரியக்கூடிய கடவுள், கண்ணுக்கு தெரியாத கடவுள் என்று இந்த உலகத்தில் உள்ள இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்களும் எனக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய கடவுள்கள். அவர்களுக்கு நான் சேவை செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நான் அவர்களுக்கு சேவை செய்யும் போது அது கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கு செய்யக்கூடிய சேவையாக மாறும். என்னுடைய சேவை அதுதான், கடவுள் என்னை அந்த சேவை செய்வதற்காக அனுப்பியிருக்கின்றார் என்று அவர் இந்தியிலே பேசிய விஷயத்தை குழப்பி அவர் தன்னை தெய்வம் என்று சொல்லுகிறார் என்று சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலும் கீழ்த்தரமாக எதிர்கட்சிகள் செயல்பட்ட பிறகும் இத்தனையும் தாக்குதல்களை கடந்து இந்த கட்சி, அதுவும் குஜராத்திலே 25 சீட்டு, மத்திய பிரதேசத்தில் முழுக்க 19, 20 சீட்டு, அவ்வளவு சீட்டும் என்று பல இடங்களிலே பெரிய சாதனையாக, ஏன் கேரளாவிலே கம்யூனிஸ்டுகளுடைய கோட்டை அங்கே கால் குத்த முடியாது என்று சொன்ன பிறகு கேரளாவிலே ஒரு சீட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த கட்சி வந்திருக்கின்றது. தமிழ்நாட்டிலும் ஓட்டு சதவீதமும் குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கின்றது என்று சொன்னால் இது அபாரமான வெற்றி என்றுதான் நான் சொல்லுவேன். 242 சீட்டு வாங்கிய, தனித்து நின்று வாங்கிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் சோர்ந்திருக்கும் போது 90 சீட்டு வாங்கிய காங்கிரசினுடைய தொண்டர்கள் கள் குடித்தவர்களைப் போல கூத்தாடுவதை பார்க்கும்போது சிரிப்பு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை உங்களுடைய வெற்றி மாபெரும் வெற்றி என்பதை நீங்கள் உணர்ந்து இந்த சீட்டு குறைவு என்பதையும் சில தோல்விகளையும் மனதிலே ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு இதை பலப்படுத்துவதற்கான செயல்களை செய்யுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecoDeN's.